சகோதரர் உதயநிதிக்கும் சகோதரர் அண்ணாமலைக்கும் இடையிலான தனிப்பட்ட ஒரு ஒரு காழ்ப்புணர்ச்சி எதுவும் கிடையாது. தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையா இல்லை, தமிழ்நாட்டு மாணவ செல்வங்கள் இளைஞர்கள் இன்னைக்கு வாழ்க்கையில உயர்ந்ததற்கு காரணமான இருமொழி கொள்கையா, அதுதான் இன்னைக்கு பிரச்சனையே. சகோதரர் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, இங்க மும்மொழி கொள்கையை இங்க அமுல்படுத்தணும்னு சொல்றாரு. பாஜக பாரதிய ஜனதா கட்சியை தவிர அனைத்து இயக்கங்களும், திமுக, மதிமுக, காங்கிரஸ், பொது உடைமை இயக்கங்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட எல்லாருமே தமிழ்நாட்டுக்கு இருமொழி கொள்கை தான் தேவை, இதுதான் இருக்கணும், இதுதான் இருந்தது, இருந்ததுனாலதான் இன்னைக்கு இவ்வளவு உயர்ந்திருக்கிறோம். இன்னைக்கு இளைஞர்கள் வந்து உலகம் முழுவதும் பல்வேறு துறைகள் ஆதிக்கம், தமிழக இளைஞர்கள் ஆதிக்கம் செலுத்துறாங்கன்னா அதற்கு காரணம் இருமொழி கொள்கை, அதுதான் காரணம்னு சொல்லிட்டு அதனால எல்லாரும் அதில் நிற்கிறோம், உறுதியா நிற்கிறோம். ஆனா பாஜக ஒரே இயக்கம் இங்க மும்மொழி கொள்கை, அதுக்கு ஒரு காரணங்கள் சொல்றாங்க. ஒரே விஷயம் நீங்க சொல்லிடுறேன் நான், ஒரு விஷயத்த வந்து இங்க தமிழ்நாட்டில் பாஜக தலைவர்கள் பேச மாட்டேங்கிறாங்க. நீங்க வட இந்தியாவுக்கு போங்க, உத்தரப்பிரதேஷ்லயும் பீகார்லயும் மத்திய பிரதேஷ்லயும் பாஜக தலைவர்கள் வைக்கிற பிரச்சாரம் என்னன்னா, ஆங்கிலம் தேவையில்லை, English is not needed over here, ஆங்கிலம் ஒரு அந்நிய மொழி, இங்க ஆங்கிலம் வந்து இங்க இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பரப்புரையில் ஈடுபட்டு இருக்காங்க. இன்னைக்கு இல்ல, 10 வருஷமா அவங்க சொல்றது வந்து இந்த நாட்டுல ஆங்கிலமே இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஒன்னே ஒண்ணு யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய இன்னைக்கு மாணவ செல்வங்கள், இன்னைக்கு இளைஞர்கள், இன்னைக்கு ஐடி இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், மருத்துவத்துறையா இருக்கட்டும், வர்த்தகமா இருக்கட்டும், இன்னைக்கு ஆங்கிலம் இருக்க போய் தான் இன்னைக்கு நம்முடைய தமிழக இளைஞர் இன்னைக்கு உயர்ந்து இன்னைக்கு வாழ்க்கையில உயர்ந்திருக்கிறாங்க. அமெரிக்காவா இருந்தாலும் சரி, ஐரோப்பாவா இருந்தாலும் சரி, பல்வேறு துறைகள் நம்முடைய தமிழக இளைஞர்கள் ஆதிக்கம் செலுத்துறாங்க. அதுக்கு காரணம் ஆங்கில புலமை. ஆனா அந்த ஆங்கிலமே இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க அவங்க. இன்னைக்கு உங்களுக்கே தெரியும், இந்த கடந்த ஒரு மாதமாக கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான இந்தியர்கள் அமெரிக்கால இருந்து கைவிலங்கு போட்டு இன்னைக்கு கூட்டு வந்திருக்கிறாங்க. கைவிலங்கு போட்டு அவன் அமெரிக்காக்காரங்க வந்து இறக்கி விட்டுருக்கான் நம்மள. அந்த நூற்றுக்கணக்கான பேர்ல வந்து எல்லாருமே வட இந்தியர்கள், தமிழர்கள் யாரும் கிடையாது. அது என்ன சொல்ல, நம்ம ஆளுங்க அங்க போயிருக்கிறாங்க. தமிழர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, லட்சக்கணக்கான பேர் அமெரிக்கால இருக்கிறாங்க. அவங்க படிச்சு ஆங்கில புலமை, ஐடி இண்டஸ்ட்ரியில் நல்ல வேலையில இருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்கள வட இந்தியர்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு பொழப்புக்காண்டி வர்றாங்க. நம்ம அவங்களுக்கு வாழ்வாதாரம் கொடுக்குறோம். காரணம் என்ன, அவங்களுக்கு கல்வி கிடையாது. இன்னைக்கு கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ GER, அதாவது வந்து பள்ளிக்கல்வியிலிருந்து உயர்கல்விக்கு போற விகிதம் வந்து தமிழ்நாட்டில் பொறுத்து கிட்டத்தட்ட 50 விழுக்காடு.
ஆல் இண்டியா ரேஷியோ பொறுத்த கிட்டத்தட்ட 25 27 விழுக்காடு தான் இருக்கு. அதை வந்து 2047க்குள்ள வந்து அந்த 50 விழுக்காடு வரணும்னு சொல்லிட்டு நம்ம இந்திய அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனா தமிழ்நாடு அந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ பள்ளிக்கல்வியிலிருந்து உயர்கல்விக்கு போற விகிதம் வந்து கிட்டத்தட்ட இப்பவே நமக்கு 50% இருக்கு. நமக்கு பல்வேறு விஷயங்கள் இது வந்து இந்தி மாத்திரம் கிடையாதுங்க, மறைமுகமா அவங்க ஆங்கிலத்தையும் படிப்படியும் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க நான் வைக்கிறது தான். நீங்க ஜனங்களை நீங்க இன்னைக்கு இன்னொன்னு சொல்றேன் நான், 2 மொழிகள் இருக்கு. மூன்றாவது ஏற்கனவே பசங்களுக்கு இன்னைக்கு இருக்கிற பசங்களுக்கு பள்ளி மாணவர்களுக்கு ஏகப்பட்ட ஸ்ட்ரெஸ், மன உளைச்சல் ஏகப்பட்ட. இன்னைக்கு எவ்வளவு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், நீங்க மெடிக்கல் கூட நீட் எழுதுறோம். மற்ற நீ அடுத்த எந்த துறை நீங்க இன்ஜினியரிங் இருந்தாலும் சரி, பொறியியல் எந்த துறையா இருந்தாலும் நீங்க என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கொண்டு வந்துருவாங்க. பல்வேறு மனச்சுமையில் பல்வேறு ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்க பசங்க. இருக்கிற பாடங்கள் படிக்கிறதே கஷ்டம். இதுல எதுக்கு மூணாவது மொழின்னா என்ன நான் கேட்கிறேன். பசங்க விரும்புவாங்களான்னு கேட்கிறேன் முதல்ல நான். நீங்க விருப்பப்பட்டு எந்த மொழி வேணா படிச்சுக்கோங்க, ஆனா இது படிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஹிந்தியை வந்து நாங்க திணிக்கலையே, ஹிந்தியை வந்து நாங்க கட்டாயமா நான் பாடமா சொல்லலையே, மூணாவது மொழி எந்த மொழியால இருக்காங்க. அதுக்கு நான் பல இடங்கள்ல சொல்றது, பத்திரிக்காரங்கிட்ட நான் சொல்றது என்னன்னா, அதாவது வந்து தமிழ்நாட்டு மாணவன் அவனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 3 லாங்குவேஜஸ் ஆப்ஷன் கொடுக்குறீங்க, தமிழ், ஆங்கிலம் இருக்கு, மூன்றாவது மொழி எடுத்தே ஆகணும். இப்போ எந்த மொழி எடுப்பான் அவன்? அவன் கன்னடம் படிப்பானா, தெலுங்கு படிப்பானா, இல்ல உருது படிப்பானா, இல்ல சமஸ்கிருதம் சொல்ல அவங்க எங்க என்கரேஜ் பண்றாங்க. இப்போ அவன் வழி இல்லாம இந்திய படிக்க வேண்டிய சூழ்நிலை. இதுதான் நாங்க மறைமுக திணிப்புன்னு சொல்றோம். நாங்க தேர்ட் லாங்குவேஜ் வந்து ஆப்ஷன் கிடையாது, தேர்ட் லாங்குவேஜ் எடுத்தே ஆகணும். நீ அந்த எடுக்கணும்னு சொல்லும் போது அது என்ன சொல்றான், அது ஒரு இந்திய மொழியா இருக்குன்னு சொல்றான். இதுக்கு முன்னாடி எந்த மொழியா இருக்கலாம், அதாவது பிரெஞ்சா இருக்கலாம், ஜெர்மனா இருக்கலாம், மேண்டரினா இருக்கலாம், எந்த உலக மொழியால இருக்கலாம். நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன் annamalai சகோதரர் annamalai கிட்ட, நீங்க சொல்றீங்களே மூணாவது மொழி படிக்கிறது வந்து மாணவர்களுக்கு நல்லது, அவங்க எதிர்காலத்துக்கு நல்லது. நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், நீங்க மேக் இன் இந்தியா சொல்றீங்க. இந்தியா வந்து இன்னைக்கு 5வது பொருளாதார ரீதியா இந்தியா வந்து 5வது இடத்துல இருக்கு, அது 3வது இடத்துக்கு வந்துடும் நீங்க சொல்றீங்க. உங்க தலைவர் நம்முடைய பிரதம மந்திரி மோடியும் சொல்றாரு. ஆனா உலக மொழியை கத்துக்கிறது என்ன தப்பு? இப்போ பசங்க வந்து நீங்க அந்த மொழியை விட்டுருங்க, நீங்க மூணாவது மொழி கத்துக்கிறது நல்லதான்னு சொல்றீங்க. எந்த மொழியா வேணா இருக்கட்டும், பிரெஞ்சா இருக்கட்டும், ஜெர்மனா இருக்கட்டும், மேண்டரினா இருக்கட்டும், இன்னைக்கு make in India go குளோபல்னு சொல்றோம் நம்ம. இது ஒரு உலக மொழியை கத்துக்கிட்டானா அது எவ்வளவு தூரம் நம்ம இளைஞர்களுக்கு பயன்படும், தொழில் ரீதியாக சரி, நீங்க கல்வி ரீதியாக சரி, இன்னைக்கு எவ்வளவு தூரம் பிரயோஜனமா இருக்கு உங்களுக்கு. அது ஏன் அது இந்திய மொழின்னு சுருக்குறீங்க நீங்க? 3 மொழி இருக்கட்டும், எதுக்கு அது இந்திய மொழிக்குள்ள சுருக்குறீங்கன்னு நான் சொல்றேன் நான். இது மாதிரி பல்வேறு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மொழியை பொறுத்த வரைக்கும் அரசியல் ஆக்குறதை பொறுத்த வரைக்கும் பாஜகவை தவிர நம்ம எந்த திராவிட இயக்கம் வந்து மொழி அரசியல் ஆக்கணும்.
என்னைக்கு நீங்க இந்திய திணிக்கிறீங்களோ, இந்திய அந்த திணிக்கும் பொழுது அப்பதான் நாங்க வந்து எதிர்க்கிறோமே தவிர இது நாங்க ஒரு அரசியலா நான் என்னைக்கும் நாங்க ஆக்கல. இப்பயுமே என்னன்னா, நாங்க ஒரு 4-5 மாசத்துக்கு முன்னாடி நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சகோதரர் மகேஷ் பொய்யாமொழி வந்து அவரும் அங்க டெல்லிக்கு வராரு. நான் இதையும் நான் பல இடத்துல சொல்லியிருக்கிறேன். நம்முடைய தமிழக பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் அவங்க வந்து சொல்றாங்க, சார் நாங்க சமக்ர சிக்ஷா அபியான் இந்த திட்டத்துல வந்து நாங்கள் எல்லாமே நாங்கள் செயல்படுத்திட்டோம். உங்களுடைய அதிகாரிகளே, ஒன்றிய பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகளே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சமக்ர சிக்ஷா அபியான் படி தமிழ்நாடு நல்ல சிறப்பா பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்களே. இந்த திட்டத்தின்படி எங்களுக்கு உண்டான நிதியை கொடுங்க. எதுக்கு நீங்க NEP national education policy இது நீங்க ஒட்டு போடுறீங்க? நீங்க சொல்ற திட்டத்துல நீங்க சொல்றபடி நாங்க நடந்துக்கல, செய்யலைன்னா நீங்க எங்களை நீங்க நிதி கொடுக்க வேண்டாம். உங்களுடைய அதிகாரிகளே சொல்லும் போது ஏன் சார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் ஒரே வார்த்தை சொல்றார், நீங்க 40 வருஷம் பின்னாடி இருக்கிறீங்க. என்னைக்கு நீங்க இந்தி எதுக்கு நீங்க ஏத்துக்க போறீங்களோ, என்னைக்கு நீங்க இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி ஏத்துக்க போறீங்களோ, கையெழுத்து போடுறீங்களோ, அன்னைக்கு உங்களுக்கு நிதி கிடைக்கும், அது வரைக்கும் கிடைக்காதுன்னு எங்க எம்பிஸ், எங்க நாடாளுமன்ற உறுப்பினர் எல்லாரும் முன்னாடி சொல்றார். நேத்து ராகுல் காந்தி ஒன்று ஒரு கருத்து, அருமையான கருத்து சொல்லிக்க நேத்து நான் பிரஸ் மீட்ல சொன்னேன். சகோதரர் ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, ஒரு குற்றச்சாட்டு, இங்க bjp ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாருல, அவர் அங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். என்ன குற்றச்சாட்டுனா, நீங்க பாஜக இது வந்து மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், பீகார் போன்ற வட மாநிலங்கள்ல பாஜக வைக்கிற பிரச்சாரம் என்னன்னா, ஆங்கிலம் வேண்டாம், ஆங்கிலம் அறவே கூடாது, ஹிந்தி தான் இருக்கணும், ஹிந்தி வழியில பசங்க கத்துக்கணும்னு சொல்லும் போது சொல்லி அவங்க பிரச்சாரம் பண்றாங்க. எத்தனை பேர், எத்தனை பாஜக வீட்டு பிள்ளைகள் அவங்க வந்து இன்னைக்கு ஹிந்தி மீடியம் படிக்கிறாங்க. எல்லாருமே 99 விழுக்காடு வந்து அவங்க இங்கிலீஷ் மீடியம் தான் படிச்சுட்டு இருக்காங்க. ராகுல் காந்தி கேட்கிறார், அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு, உங்க வீட்டு பிள்ளைகளே வந்து இங்கிலீஷ் மீடியம் தான் படிக்கிறீங்க, சாதாரண வீட்டு ஏழை பிள்ளைகள், குறிப்பா பின்தங்கிய மக்கள், தலித் மக்கள், இவங்கெல்லாம் வந்து நீங்க ஹிந்தி மீடியம் சொல்றீங்க, அப்ப இவங்களை வந்து வளரக்கூடாது, இந்த பின்தங்கி இருக்கும்னு நினைச்சு அந்த நோக்கத்துல நீங்க சொல்றீங்கன்னு சொல்லிட்டு அவர் அங்க குற்றச்சாட்டு வச்சிருக்கிறார். நான் இன்னைக்கு அடுத்தபடியா சொல்றேன், ஹிந்தி தமிழ் விட்டுருங்க, ஆங்கிலம் கூடாது, இந்த நாட்டுல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, பாஜக தலைவர்கள் சொல்றாங்க. அதை நீங்க ஏத்துக்குவீங்களான்னு கேட்கிறேன் நான்.
மும்மொழி கொள்கை வேணாம், நிதியை வாங்க போறீங்க.
நம்மளுடைய முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நிதி கேட்டிருக்கிறாங்க, பலமுறை கேட்டிருக்காங்க, இப்போ கூட கடிதம் எழுதியிருக்கிறார். ஆனா அவங்க என்னன்னா, அப்படி ஒரு அவங்க நிதி கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நிதி கொடுக்கலன்னா இருக்கிற ஏற்கனவே பற்றாக்குறை, ஏற்கனவே நிதி பற்றாக்குறை இருக்கு. பள்ளிக்கல்வித்துறையிலே அவங்களுக்கு ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்க முடியல, பராமரிப்பு அரசு பள்ளியில பராமரிப்பு செய்ய முடியல, ரைட் டு எஜுகேஷன் அந்த ரீஇம்பர்ஸ்மெண்ட் பண்ண முடியல. நீங்க பள்ளிக்கல்வித்துறை விட்டுருங்க, பல துறை, இங்கே இபி எடுத்துக்கிட்டீங்க, மருத்துவத்துறை, சுகாதாரத்துறை, எல்லா இடங்களையும் பார்த்தீங்கன்னா ஃபினான்சஸ் நமக்கு ரொம்ப மோசமா இருக்கு. நிதி வந்து காரணம் பல்வேறு இதுல இருந்து ஒன்றிய அரசு வரமாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது இது ஒரு கூடுதல் நிதி சுமை தான், கூடுதல் நிதி சுமை, இதை வச்சு ஏதாவது சமாளிக்கணும்னு சொல்லிட்டு அவர் முதலமைச்சர் சொல்லி
நேற்றைய பொழுது முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார், மத்திய அரசாங்கத்துக்கு தரக்கூடிய வரியை நாங்கள் நிறுத்திட்டு எங்களுடைய வேலையை நாங்கள் காட்டுவோம் இருக்கிறார். அந்த முடிவுல எடுத்தா சரி வருமா? மத்திய அரசாங்கம் பொறுத்துக்கு வருமா?
சிரமம் தான், இல்ல சிரமம் தான், மறுக்கிறது கிடையாது. யாருக்குமே சிரமப்பட்டுட்டு தான் இருக்கும். கடந்த 10 ஆண்டுகளாக தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி வரல உங்களுக்கு. சமக்ர சிக்ஷன் அபியான் மாத்திரம் கிடையாது. நீங்க சென்னை மெட்ரோ ரயில் ஃபேஸ் 2 26 26,000 கோடி நமக்கு வர வேண்டியது இருக்கு, ஒன்றிய அரசுடைய பங்கு. இது வரைக்கும் அந்த பணம் வரல நமக்கு. அதுவுமே நம்ம வந்து திட்டம் அல்ல தொய்வு ஏற்பட்டுறக்கூடாதுன்னு சொல்லி நம்ம தமிழக அரசும் அது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், மிஷாங் புயல்ல நம்ம கிட்டத்தட்ட 37,000 சொச்சம் கோடிக்கு நம்ம கேட்டிருந்தோம். ஒரு அதாவது சுப்ரீம் கோர்ட் தலையிட்டு பிறகு கிட்டத்தட்ட 276 தான் கோடி தான் கொடுத்துருக்காங்க. கேட்டது 37,000 சொச்சம், கொடுத்தது 276 கோடி. 1% கூட நமக்கு வரல. இப்போ ஃபெங்கல் புயல்ல கிட்டத்தட்ட நம்ம 6,675 கோடி நம்ம கேட்டிருக்கோம், ஒரு பைசா வரல. பக்கத்துல இருக்கிற கேரளாவுக்கு அவங்க கொடுக்கல. இப்போதான் போன வாரம் தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பாஜக அல்லாத பிற அரசியல் கட்சிகளுடைய அவங்க ஆட்சி செலுத்துகிற மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிதியை கொடுக்காம இருக்கிறது, அது மூலியமா மக்கள் மத்தியில ஒரு அவப்பேர் உருவாக்குறது, இல்ல ஆளுநர் மூலியமா ஒரு அரசாங்கத்துக்கு வந்து மாநில அரசாங்கம் சிக்கலை உருவாக்குறது, இது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியா bjp வச்சிருக்கிறாங்க. கஷ்டம் தான் நீங்க சொல்ற கஷ்டம், மறுக்கிறது கிடையாது.
மாநில அரசு அனுமதி.
கல்வி பொறுத்த வரைக்கும், எஜுகேஷன் பொறுத்த வரைக்கும் கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு உங்களுக்கு. கன்கரண்ட் லிஸ்ட்னாலே என்ன, கன்கரண்டோடைய அர்த்தமே என்னன்னா கன்கரன்ஸ், அதாவது மாநிலங்களும் சரி ஒன்றிய அரசு சரி ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி அந்த மாநிலங்களுக்கு உண்டான தேவைகள், நீங்க வந்து இருக்கிற எல்லாமே ஒரே மாதிரி தேவைகள் இருக்காது. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா நான் சொல்ற மாதிரி ஜிஏ ரேஷியோ, அதாவது உயர்கல்விக்கு போற அது விகிதம் பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் கிட்டத்தட்ட 50 விழுக்காடு இருக்கு. யூபி எல்லாம் போட்டிங்க ரொம்ப கம்மியா இருக்கு, பீகார்ல அதோட கம்மியா இருக்கு. அதே நேரத்துல வந்து அந்தந்த மாநில மாணவர்களுக்கு என்னென்ன தேவைகள் பார்த்து பேசி செஞ்சு முடிவெடுக்க வேண்டியதா இந்த பாலிசி எஜுகேஷன் பொறுத்த வரைக்கும். நீங்க சிபிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் நீங்க அப்படி மாநில அரசுக்கு எந்த வித இது நீங்க வாங்க வேண்டாம், நீங்க என்ஓசி வாங்க வேண்டாம், நீங்க டைரக்டாவே எங்களுக்கு அப்ளை பண்ண கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னா அப்போ நீங்க மாநில அரசுகளுக்கு வந்து எந்த வித நீங்க உரிமைகளை பறிச்சிட்டு இருக்கீங்க. இது ஒரு விதத்துல தான், இது ஒரு விதத்தை அவங்க பறிக்கிறாங்க. சொல்லிடுறேன் நான். குறிப்பிட்ட நீங்க சொல்ற மாதிரி இந்த கடந்த ஒரு வாரத்தில் நிறைய பிரச்சனை நடந்திருக்கு. ஒரு வாரத்துல நிறைய பிரச்சனை நடந்திருக்கு. ஒரு பள்ளியில 2-3 பள்ளிகள் நடந்திருக்கு, தனியார் பள்ளியில் நடந்திருக்கு, அரசு பள்ளியில் நடந்திருக்கு. தவறு பொறுத்த வரைக்கும் இந்த பாலியல் வன்கொடுமையா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து பல்வேறு தவறான நடவடிக்கை, போதைப் பொருள் புழக்கம் எல்லாம் இருக்கட்டும், இது என்ன எனக்கு என்னன்னா தனி மனித ஒழுக்கமும் சரி, சமுதாயத்துல வந்து மக்களுக்கிட்ட அவங்களுக்கே ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் அரசாங்கமும் சரி காவல்துறையும் சரி சட்டத்திட்டங்களை வச்சிருக்கிறாங்க. இந்த தவறை செய்யக்கூடாது, தவறு நடக்கும் போது அந்த தவறு செய்யறவங்களை நடவடிக்கை எடுக்கிறாங்க.
மறுபடியும் அந்த தவறு நடக்கக்கூடாதுன்னு சட்டங்களை கூட்டுறாங்க. நீங்க சொல்ற மாதிரி பாலியல் வன்கொடுமை விஷயமா நீங்க வந்து அந்த மாதிரி தவறுகள் ஈடுபடுறவங்களுக்கு கூடுதல் தண்டனை, ஆயுள் தண்டனை கூட கொடுக்கணும்னு சொல்லிட்டு சட்டமன்றத்தில் ஒரு சட்டத்தை கூட நிறைவேற்றுறாங்க. ஆனால் இதை பொறுத்தவரை கடைசியில் மக்கள் கையில தான் இருக்கு. அரசாங்க விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம், அந்த தவறுகள் நடக்கக்கூடாதுன்னு சட்டங்களை கொண்டு வரலாம். ஆனா கடைசியில பொறுத்த வரைக்கும் மக்கள் தான் முடிவு. அதே நேரத்துல இந்தியா முழுவதும் இந்த தவறு நடக்கிறது சரி, நான் சரிங்கிற நான் சொல்லலை. இந்தியா முழுவதும் பாத்தீங்கன்னா நீங்க இந்த பிரச்சனை இருக்க வளர்ந்து வர நாடுகள் நினைச்சு வளர்ந்த நாடுகள் இந்த மாதிரி பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கு. ஆனா நீங்க உத்தரப்பிரதேஷோடைய கிரைம் ரெக்கார்ட் போய் பாருங்க. நீங்க பெண்களுக்கு எதிரான செக்ஷுவல் கிரைம்ஸ் அகேன்ஸ்ட் விமன் இந்தியாவிலேயே அதிகமா பெண்கள், அதாவது பாலியல் வன்கொடுமை நடக்கிற ஒரு மாநிலம் எதுன்னு பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ். நான் சொல்லல, ஒன்றிய அரசுடைய நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ, ஒன்றிய அரசை சார்ந்த ஸ்தாபனம் கிட்ட அந்த புள்ளி வருவாங்க, தரவுகள் அங்க இருக்கு. நீங்க தயவுசெய்து எடுத்து பாருங்க. நீங்க அதே நேரத்துல வந்து நீங்க டெல்லி எடுத்துக்கோங்க. டெல்லினா நீங்க இப்பதான் ஆட்சிக்கு வந்திருக்காங்க, பாஜக ஆட்சிக்கு வந்திருக்காங்க. ஆனா டெல்லியில பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒழுங்கு காவல்துறை யார் கையில இருக்குன்னா ஒன்றிய அரசாங்க கிட்ட தான் இருக்கு. உங்களுக்கே தெரியும், கடந்த ஒரு 2 வருஷமா பாத்தீங்கன்னா டெல்லியில பொறுத்த வரைக்கும் எப்படி பாம்பேல மும்பைல ஒரு 10, 15, 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கேங் வார்ஸ் நடக்கும் உங்களுக்கு. ஓப்பன பட்ட பகல துப்பாக்கி சூடு, இந்த கும்பலுக்கு இந்த கும்பலுக்கு நடக்கிற துப்பாக்கி சூடு நம்ம பார்த்துருக்கோம் நம்ம. இன்னைக்கு அதே மாதிரி இன்னைக்கு டெல்லியில நடந்துட்டு இருக்கு. அது யார் அது கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குன்னா வெளிநாடுகள் இருக்கிற சில டான்கள் கிட்ட அது கட்டுப்பாடுல இருக்கு. அது மாத்திரம் இல்லாம அங்க இருக்கிற பள்ளிகளுக்கு வந்து மாசத்துக்கு 2 பள்ளி 3 பள்ளிகள் வெடிகுண்டு மிரட்டல்கள் வருது. இன்னைக்கு டெல்லி தலைநகரத்துல வந்து அவ்வளவு பிரச்சனைகள், குண்டு வெடிப்புகளா இருக்கட்டும், துப்பாக்கி சூடுகளா இருக்கட்டும், அவ்வளவு நடந்துட்டு இருக்கும் போது அது அங்க இருக்கிற ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. இன்னைக்கு நான் கூட்டணியில இருக்கிற இல்ல அது வித்தியாசம் அது நான் அதை பத்தி நான் அதுக்குள்ள நான் அதுக்காண்டி நான் சொல்லலை அந்த கருத்தை. நீங்க இந்தியா முழுக்க இருக்கிற மாநகராட்சிகளை பொறுத்த வரைக்கும், சென்னையை பொறுத்த வரைக்கும், சென்னையா இருக்கட்டும், கோயம்புத்தூரா இருக்கட்டும், மதுரையா இருக்கட்டும், குற்றங்கள் நடக்குது, நடக்கலன்னு சொல்லலாம். ஆனா நீங்க தயவு செய்து நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க. நீங்க உத்தரப்பிரதேஷ்லயோ பீகார்லயோ ஏன் டெல்லியோடய கம்பேர் பண்ண பாருங்க, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்குள்ள போய் பாருங்க. நீங்க இங்க நடக்குது, ஆனா விகிதம் கம்மியா இருக்கு, நடவடிக்கை எடுக்கிறாங்க, தவறு செய்வர்கள் மேல அவங்க நடவடிக்கை எடுக்க கைது பண்றாங்க. அது நடக்கலன்னு சொல்லும் போது நான் கண்டிப்பா நான் தவறு சொல்லலாம்.
சார், குற்றங்கள் எதுக்கு சார் கம்பேர் பண்ணி பார்க்கணும்? நம்ம சட்ட ஒழுங்கு கெட்டு இருக்குது, அதை மேலும் சட்டத்தை வலுப்படுத்துறதுக்கு அதுக்கு தான் நம்ம குரல் கொடுக்கணும்.
சட்டத்தை தலைவர் நீங்க அண்ணா நீங்க சொல்ற ஒரே கருத்து சட்டத்தை வலுப்படுத்த சொல்றீங்க இல்லையா? இந்த பாலியல் வன்கொடுமைக்கு இதுக்காண்டி தான் இப்போ சட்டமன்றத்துல ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஆயுள் தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி கடுமையான சட்டங்களை மாத்திருக்கிறாங்க, அரசாங்கமே மாத்திருக்கிறாங்க. அதனால என்னதான் நீங்க சட்டங்களை மாத்தினாலும், கூடுதல் சட்டங்களை கொண்டு வந்தாலுமே அந்த மாற்றம்ங்கிறது எங்கிருந்து ஆரம்பிக்கணும்னா நம்ம கிட்ட இருந்த ஜனங்கிட்ட இருந்து ஆரம்பிக்கிற அந்த மாற்றம். அது ஒரு கட்டத்துல வந்து என்னன்னா, அதில் எல்லா இடத்துலையும் அதான் சொல்றேன். நேற்று ஒரு பள்ளிக்கு ஒரு ஒரு எங்க தென்காசி மாவட்டத்துல ஒரு பள்ளியில அது மாணவர்கள்ட்ட பேசும்போது அதான் சொல்றேன், நீங்களா இந்த நாட்டோட எதிர்காலம், இந்த மாநிலத்தோட எதிர்காலம் நீங்க தான். ஆனா அந்த மாற்றம் எங்கிருந்து வரணும்? சமுதாய மாற்றம். நீங்க அரசியல்வாதிங்க, அதிகாரிகள் கிட்ட நீங்க குற்றம் சொல்றீங்க, ஆனா அந்த மாற்றம் எங்கிருந்து வரணும்னா மாணவ சமுதாயத்திலிருந்து மாறணும், இந்த சமுதாயத்திலிருந்து மாறணும். தனிப்பட்ட ஒழுக்கம் வந்து மனிதர்கிட்ட, தனிப்பட்ட மனிதர்கிட்ட அது மாறணும்.
தந்தையினுடைய ஆதரவா பேசுறதை விடுத்துட்டு நம்ம இயக்கத்தை வளர்ப்பதற்கு என்ன மாதிரியான பயணங்கள்ல ஈடுபட்டு?
அது நான் வந்து அரசியலை பொறுத்த வரைக்கும் I am an accidental politician. ஒரு விபத்தில் அரசியலுக்குள்ள வந்தவன் தான். அரசியலை நான் ஒரு எல்கேஜி தான், கத்துக்குட்டி தான். கத்துக்குட்டின்னு சொல்லுவாங்க, கிண்டலாக சொல்லுவாங்க, நானே சொல்லிக்கிறேன், நான் ஒரு கத்துக்குட்டி தான். எனக்கு அரசியல் அனுபவம் கிடையாது. அரசியல்வாதிகள், அதிகாரவாதத்தை எதிர்த்தவன் தான் நான், பிடிக்காதவன் தான். ஆனால் இங்கே ஒரு கால சூழ்நிலை, ஒரு சூழ்நிலை நான் அரசியலுக்குள்ள வரேன். நான் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும்னா நான் கூட்டணிக்காண்டி சில இதில் பேசலை. நான் சில விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த அவங்களுக்காண்டி நான் வாதாடுறதுக்காண்டி சொல்லலை. நான் ரெண்டாவது விஷயம் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து தனித்தன்மை இருக்கு, நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம். நாங்கள் அதே நேரத்தில் இந்த இயக்கம் பொறுத்த வரைக்கும் போனாலும் உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு நான் நாடாளுமன்ற தேர்தல் நிற்கும் போது நான் எந்த இதில் நான் நின்று, நான் எங்களுடைய இயக்கம் எங்களுடைய தனிச்சின்னத்தில் தான் நாங்கள் நின்று நான் எங்களுக்குன்னு தனித்தன்மை இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பூமிநாதன் இருக்கிறாரு, சாரி எங்கள் இயக்கத்தில் மூத்தவங்க இருக்கிறாங்க. எனக்கு வந்து வழி நடத்துறதுக்கு எனக்கு ஆலோசனை சொல்லி என்ன பண்றதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு நம்பிக்கை. நான் வந்து உடனே இந்த கட்சியை வந்து பிரமாதமாக கொண்டு வரணும் கிடையாது. நான் விரும்பி வரல, என் அரசியலை வந்து இழுத்துட்டு வந்தது வந்து இந்த கட்சியுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் தான் இழுத்துட்டு வந்தாங்க. நான் வந்துட்டேன். நான் வந்ததுக்கு அப்புறம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் இப்போ நாடாளுமன்ற உறுப்பினராக திருச்சியில் என்னால் முடியும் சக்திக்கு மீறி என்னால் எவ்வளோ செய்ய முடியும், ஜனங்களுக்கு செய்ய முடியுமோ இந்த பதவியை வச்சுக்கிட்டு இந்த அரசியலை வச்சுக்கிட்டு செய்யணும்னு நினைக்கிறேன் நான். அதுக்கப்புறம் ஆண்டவனுடைய நான் கடவுள்
2020
இந்த இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் வந்து நல்லா பேசுறீங்கன்னு பல பேர் சொல்லும்போது பல பேர் நம்ம ஆளுங்கட்சியில் நம்ம இருக்கிற நம்ம கூட்டில் இருக்க இந்தியா கூட்டணி சார்ந்தவங்க கேரளா எம்பி சொன்னாங்க, மகாராஷ்டிரா எம்பி, நம்ம திமுக நாடாளுமன்றம் எல்லாரும் பாராட்டும் போது ஒரே வார்த்தை எனக்கு அந்த நேரத்தில் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, காது கேளாதவனுக்கு வந்து காது கேட்காத கேட்க வச்சிருக்கிறார், குருடனை பார்க்க வச்சிருக்கிறார், பேச தெரியாத இந்த கடவுள் என்ன இந்த ஆசீர்வதிச்சு என்னை பேச வச்சிருக்கிறார். அதை நான் சொன்னேன்.
சார், மும்மொழி கொள்கை விவகாரத்துல
இப்போ உத்தரப்பிரதேஷ் உடைய மாணவர்கள், பீகார் மாணவர்கள், தமிழ்நாட்டு மாணவர்கள் யார் முன்னணியில் இருக்கிறாங்க, யார் பின்னாடி இருக்கிறாங்க, யார் இங்க பொழப்பு காட்டி இங்க தேடி வர்றாங்க, நம்ம மாணவர்கள் எங்க போறாங்க? நம்ம மாணவர்கள் இன்னைக்கு ஐரோப்பா அமெரிக்கான்னு சொல்லிட்டு ஒயிட் கலர் ஜாப்ஸ் போயிட்டு இருக்காருங்க. அவங்க பாவம், அவங்க குறையா சொல்லலை, எல்லாரையும் நம்ம மதிக்கிறோம். ஆனா அவங்க வரதே எதுக்காண்டி அங்க வாய்ப்புகள் இல்லை, யூபியில பீகார்ல வாய்ப்புகள் இல்லை, அப்படி இங்க வராங்க. சரி வெளிநாடுக்கு போக வேண்டியதான்னு சொல்லிட்டு அங்கேயுமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு அமெரிக்கா நான் சொன்ன இல்லையா, கிட்டத்தட்ட யாரும் 300 பேர் இன்னைக்கு நாடு கடத்தி இன்னைக்கு இங்க இந்தியா கொண்டு வந்திருக்காங்க. அமெரிக்கால இருந்து கைவிலங்கு போட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே வட இந்தியர்கள் தான். அங்க கல்வி சரியில்லை, வாழ்வாதாரம், அந்த வாழ்வாதாரத்துக்காண்டி அன்னைக்கு பொழைப்புக்காண்டி இன்னைக்கு அமெரிக்காவுக்கு அவங்க போனாங்க, சரி இன்னைக்கு அனுப்பிச்சிருக்காங்க. நம்ம மாணவர்கள் அதே மாதிரி அமெரிக்காவுக்கு போயிருக்காங்கன்னா படிச்சு இன்னைக்கு ஐடில, இன்னைக்கு ஐடி இண்டஸ்ட்ரியில இன்னைக்கு பல ஃபார்ச்சூன் 500 கம்பெனிஸ்ல இன்னைக்கு CEO முதன்மை அதிகாரிகளா இருக்கிறாங்க. இன்னைக்கு பல்வேறு துறைகள் IT industry மாத்திர பல்வேறு துறைகள் இன்னைக்கு ஆதிக்கம் செலுத்துறாங்க நம்ம தமிழக இளைஞர்கள். யார் முன்னாடி யார் பின்னாடி, அண்ணன் முருகன் அதை யோசிச்சு பார்க்கணும்.
2026 சட்டமன்ற தேர்தல் வந்து இதே கூட்டணியில தான் இருப்பீங்களா? இருந்தாலும் ஆட்சியில் வந்து அதிகாரத்தில் வந்து
நாங்க எந்த காரணத்துக்காண்டி இந்த கூட்டணியில திராவிட முன்னேற்ற கழகத்தோட நாங்க இந்த கூட்டணியில நாங்க சேர்ந்தோங்கிறது கிட்டத்தட்ட 8 வருஷம் ஆகுது, 8வது வருஷம் அது. மக்களை பிளவுபடுத்துகிற சக்திகள், ஜாதி மத அரசியல் பண்ற இந்த இயக்கங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து பெரிய ஒரு அச்சுறுத்தல் இருக்கு. குறிப்பா மதவாத அரசியல். இந்த மதவாத அரசியல் பொறுத்த வரைக்கும் என்னைக்கு கிட்டத்தட்ட இந்த 70-80 வருஷங்கள்ல ஒரு இல்லாத ஒரு அச்சுறுத்தல் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு பல்வேறு நீங்க கல்வியில பல பல இதுல வந்து அன்னைக்கு ஒரு மதவாத ஒரு சிந்தனை உருவாக்குறாங்க. இன்னைக்கு மதுரையிலே நீங்க பார்த்துப்பீங்க. அந்த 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 சர்ச்சைக்குள்ள நான் போக விரும்பல. நான் மதுரையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு மதவாத ஒரு சர்ச்சையை ஒரு மத பிரச்சனை உருவாக்க பார்த்தாங்க இன்னைக்கு. இப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்துல வந்து திராவிட இயக்கங்கள், நீங்க அதிமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், மதிமுக எல்லாமே திராவிட இயக்கங்கள். இன்னைக்கு பாஜக எதிர்க்கிற அந்த வல்லமை அதுல வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு இருக்கு. அதனால வந்து கூடுதல் அந்த எந்த விதத்திலையும் ஒரு சின்ன ஒரு கடுகளவு கூட பாஜக போன்ற மதவாத சக்திகளுக்கு தமிழ்நாட்டுல வேரூன்றி கூடாத ஒரே காரணத்துக்காண்டி நாங்க திமுகவோட நாங்க கூட்டணியில் போனோம். அதுக்காண்டி நாங்க கூட்டணியில் தொடர்றோம்.
சார் வைகோ அவர்கள் வந்து எதையுமே வந்து வெளிப்படையா பேசக்கூடியவர்.
சிறு பங்கு அதிகாரத்தை.
தவற நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் என்ன சொல்றேன்னா, நான் இன்னைக்கு நான் பேசினா கூட வச்சுக்கோங்களேன், நாங்க கூட்டணிக்காண்டி நாங்க பேசலை. நான் என் மனசுல இருக்கிறத அப்படியே சொல்றேன். நான் அப்படின்னு நான் சொன்னேன். நான் கூட்டணிக்காண்டி இன்னைக்கு நான் பேசலன்னு சொல்றேன்.
தமிழ்நாட்டுல.
அண்ணா பொன்னாரா இருக்கட்டும், அவரெல்லாம் படிச்சவர், ஒரு மூத்த அரசியல்வாதி. தயவு செய்து பாஜக என்கின்ற மாநிலங்களில் இருக்கிற லட்சணத்தை போய் பார்க்க சொல்லுங்க. யூபி, பீகார், மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்களை பாருங்க. இப்ப கூட திருப்பூர்ல நடந்த சம்பவம், அங்க ஒரு 3 பேர் வட இந்தியாவிலிருந்து வந்து மூத்த அரசியல் தலைவர்கள், அவங்களுக்கு தெரியும் உண்மை என்னன்னு தெரியும். அரசியலுக்காண்டி பேசுறாரு அவர். நன்றி.